Praise Lord.
வார்த்தை.
Vaarthayin padi தான் வாழ்க்கை.
அப்போஸ்தலர் 1:8. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலன் அடைந்து எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள்.
ஆமென். இந்த நாளில் இதை பார்த்துட்டு இருக்கிறவங்களை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார், நீங்கள் பரிசுத்தாவில பலனடையும் பொழுது அவருக்கு நீங்கள் சாட்சிகளாக மாற முடியும். ஆமென். விசேஷமாக இயேசு கடைசியாக சொல்லிட்டு போன பிரசங்கமே அதுதான். அதே போல் பெந்தேகோஸ்து நாளில் பரிசுத்தாவியானவர் இறங்கி வர்றார். பேதுரு போய் பிரசங்கம் பண்ணுற எல்லா இடத்துலையுமே என்ன சொல்கிறாருன்னா, தேவன் அவரை மரித்தோர்லேருந்து எழுப்பினார், அதுக்கு நாங்கள் சாட்சிகளாக இருக்கிறோம் அப்படி சொல்லுகிறார். ஏன்னா சில பேர் உயிர்த்தெழுதல் அந்த காலத்தை நம்ப மாட்டாங்க அப்படின்னு சொல்லி தான் பேதுரு அடிக்கடி சொல்லுகிறார். அதனால என்ன முக்கியம் அப்படின்னா, நீங்கள் பரிசுத்தாவில பலனடையும் பொழுது ஒரு சுவிசேஷத்தை உங்களால் ஈஸியாக சொல்ல முடியும். நீங்கள் பரிசுத்தாவில பலனடையும் பொழுது ஒரு அற்புதத்தை ஈஸியாக நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் பரிசுத்தாவியில பலனடைய பலனடைய நீங்கள் அவருக்கு சாட்சிகளாக மாறுவீங்க. அற்புத அடையாளங்களை உங்கள் மூலமாக ஆண்டவர் செய்து முடிப்பார். ஸோ உங்கள் உள்ளான மனுஷன் சோர்ந்து போயிருந்தால் அந்த நாளில் அந்த உள்ளான மனுஷனை பரிசுத்த ஆவியானவரால் நீங்கள் பலப்படுத்தி நீங்கள் ஒரு புதிய வாழ்க்கையை தொடங்க, ஒரு நியூ ஜேர்னி உங்களுக்கு தொடங்கட்டும். நீங்கள் அவருக்கு சாட்சிகளாக இருப்பீங்க. ஆமென். God bless you.
Amen.